ஏனுங்க ஏனுங்க, இங்க வாங்க, இங்க கொஞ்சம் வாங்க.
ஏனுங்கன்னு
ஏனுங்க, இப்படியே போனா இருவரும் வருங்களா?
வராதுங்க, நான் போனாதான் வருங்க. ஏனப்பா இங்க வா.
யாருங்க?
என்ன ஆளு நீ? கேட்டே இல்ல, நானும் சொன்னல ஒரு டேங்க் சொல்ல தெரியாது உனக்கு. இது என்ன வேடு படிச்சிருக்கிறியோவோ? காலங்காத்தாலும் உன்னை பார்த்துட்டு போறா, அது கீரை விக்குதே என்னாலும் தெரியலவோ.
எங்க போய் தேடுறது? புட்டி கடையில கேட்போம்.
பால்காரன் பெல் அடிச்ச மாதிரி இருந்துச்சே.
ஏங்க கடையில் யாரும் இல்லையா?
பாப்பா, நேற்று செவ்வாய்க்கிழமையே வருவேன்னு நினைச்சேன். இன்னைக்கு புதன்கிழமை நல்லா இல்லைன்ட்டு வந்தியாக்கு. எனக்கு அப்பவே தெரியும்டா நீ வருவேன்னு. கல்யாண வீட்டுல சாப்பாட்டுக்கு பாயாசமா கேக்குறேன், மொய் வைக்கிற இடத்துல பேர் கேக்குறீங்களா? அந்த புள்ளை பாக்குறதுக்கு தானே வந்த.
சாச்சா, நாங்கெல்லாம் ஒண்ணு அந்த மாதிரி ஆள் கிடையாது.
டேய், எருமை வாழை தூக்குதுன்னா எதுக்கு தூக்குதுன்னு எனக்கு தெரியாதாடா?
அது எதுக்கோ தூக்கிட்டு போகுது, நானா தூக்கி விட்டணுங்க.
ஏதோ அந்த புள்ளையோட வீடு நமக்கு தெரியும். சொல்லி அனுப்பிச்சா அந்த புள்ளையும் வரும்னு வச்சுக்கோ. நீயும் நம்ம காடு கூட்டமா போச்சு, கல்யாண மண்டபத்துல அப்படி இப்படி தெரிஞ்சவனா போச்சு, பாயாசம் கேட்டவனாச்சு. உனக்கு சப்போர்ட் பண்ணலான்ட்டு பார்த்தேன். புள்ளை பார்க்க வரல. இல்ல புள்ளை பார்க்க வரலையான்னு கேட்டேன்.
இல்ல பாக்கணும்.
எது பாக்குறேன், மூஞ்சி பார்த்தாவே தெரியுதுடா கேஜி பிடிச்சிட்டு அலையிறது. கூப்பிடணுமா?
கூப்பிடுங்க.
கூப்பிடுறதா? நான் கூப்பிட்டுமா இல்ல நீ தெரிஞ்சா நம்மளை கூப்பிட விடுவீங்களா?
இல்லைங்க, நமக்கு பேர் தெரியாது.
அம்சவேணே
ஐயா நல்லா இருக்குதுங்க, நல்லா இருக்குதுங்க.
நல்லா இருக்கா? அவங்க அப்பா வச்ச பேர்.
அதை வச்சுட்டு போட்டுங்க.
சரி சரி, புள்ளதானே முக்கியம். அம்சவேணி,
என்ன கவுண்டரே?
உங்க அப்பா பேப்பர் படிச்சுட்டானா?
படிச்சுட்டாருங்க.
அதை எடுத்துட்டு வா. பாத்தியா?
ஐயோ
சொல்லு அத இதுக்கு தானே அப்படியே சொன்ன கூப்பிட்டா வரும்னு. இது அந்த பொண்ணு பேப்பர் எடுத்துட்டு வரு, பக்கத்தால நல்லா பாத்துக்க.
இந்தாங்க.
என்னமனே, அப்பா வீட்டுல இருக்கானா?
மார்க்கெட்டுக்கு போயிருக்காருங்க.
இருக்கட்டும். இந்த தம்பி தெரியுதா?
நம்ம சனந்தா கவட பையன் காடை கூட்டம் பழனிசாமின்னு பேரு. நான் பழனி வாடா போடான்னு கூப்பிடுறேன்.
ஹலோ.
பொண்ணு பக்கத்தோட்டு பொண்ணு, டீச்சருக்கு படிச்சிருக்குது, NCC எல்லாம் கூட முடிச்சிருக்குது. தப்பு எங்கிறதால தண்டிச்சு கேக்குற பொண்ணு.
தப்ப தண்டிச்சு கேட்டா ரொம்ப பிடிக்குமோ? ரோட்ல வர பார்த்து வரதுல சின்ன பையன் மேல எப்படி சைக்கிள் ஏத்துறது? உங்களை எல்லாம் அப்பா கவுண்டர் ஒரு வார்த்தை சொல்லிருக்க கூடாதா?
சொல்றதுக்குள்ள அடிச்சிட்டியே.
யோ, அறிவு இருக்காயா உனக்கு? இது எங்க பக்கத்து வீட்டு பையன். அவங்க கேட்ட நாங்க சொல்லிக்க மாட்டோம். இந்த வயசுல இவர் மார்க்கெட் போறதே பெருசு. வந்துட்டானுங்க. ச்சே போயா, மூஞ்சி முகரக்கட்டையும் பாரு. நீங்க வாங்கப்பா போலாம்.
என்னம்மா சொல்ற?
ஐயா ஐயா,
ஐயோ அப்பா வாங்கப்பா போயா.
காதுக்குள்ள முயங்குதம்மா.
நான் ஒரு சரியான அவசரம் கொடுக்கப்பா. என்ன ஏதுன்னு விசாரிக்காம அந்த பொண்ணோட அப்பனை போட்டு நாலு அப்பா போயிட்டேன்.
இந்த பார், தெரியாம அந்த பொண்ணோட அவங்க அப்பனை அப்புனதை விட தெரிஞ்சே நீ அந்த குஞ்சு கவுண்டன் அப்பா அப்படின்னு எனக்கு சந்தோஷமா இருக்கும்.
சரி, நடந்தது நடந்து போச்சு. நீ இருவருக்கு எங்கூட வந்து குஞ்சு கவுண்டர் பார்த்து அந்த பொண்ணோட அப்பனுக்கு எனக்கு சமாதானம் பண்ணி வையேன்.
எது இருகூருக்கு வந்து அதுவும் அந்த குஞ்சு கவுண்டனை பார்த்து சமாதானப்படுத்தி? சே சே, இருகூருக்கு நான் வர்றதை பத்தியோ போறதை பத்தியோ எனக்கு கூட இல்ல பழனிசாமி. சின்ன வயசுல இருகூர் தெருவுல நான் ஓடாத ஓட்டமா ஆடாத ஆட்டமா? சே, எனக்கு என்னமோ அந்த பொண்ணை சுத்தமா பிடிக்கலப்பா. என்னையா அந்த பொண்ணு மூஞ்சி, அதை விட 1000 பொண்ணை தூக்கி போடுற கப்பு கப்புன்னு புடிச்சுக்க.
இல்ல தண்டபாணி, என்னமோ தெரியல, அந்த பொண்ணு எனக்கு மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
தக்காளி விட மாட்டான் போட்டிருக்க.
என்ன ஆனாலும் சரி வாழ்க்கையில அந்த. ஆமா, என்ன இருவருக்கு வரதுன்னு உனக்கு அவ்வளவு பெரிய யோசனை? எங்காச்சும் கடன் கடன் வாங்கிட்டு ஓடி வந்து பிள்ளைகிட்ட செருப்படி வாங்கியிருப்பேன்.
சே சே, யார் அந்த குஞ்சு கவுண்டர் சொன்னானா?
இது ஒருத்தர் சொல்லணுமாக்கு, ஒருத்தன் ஒரு ஊருக்கு வரதுக்கு யோசிக்கிறான்னா இந்த ரெண்டு காரணத்துல ஏதாச்சும் ஒரு காரணமா தான் இருக்கணும்.
அப்படியா? மூணாவது காரணம் நான் ஒண்ணு சொல்றேன், நீ கேக்குறியா?
சொல்லு.
நீ மட்டும் போயிட்டு வா.
யோ யோ,
10 காசு வெத்தலை கொடுங்க.
வெத்தலையா? நேத்தே உன் லவ் முடிஞ்சு போச்சு, அப்புறம் எதுக்குடா பெட்டி கடைக்கு வந்த?
நம்மளால அந்த பொண்ணை பார்க்காம இருக்க முடியலைங்கண்ணா.
அந்த உனக்கு இருக்கிற ஏன்டா அப்படி செஞ்ச? அந்த பொண்ணை அறிமுகப்படுத்தி வச்சனால அளவு சொல்லிச்சல, நீ அளவு சொல்ல வேண்டியதுதான்டா. அதுக்குள்ள ஏன்டா அவங்க அப்பனை அடிச்ச? அங்க பார், 6 மாசத்துக்கு காது கேட்காதுன்னு சொல்லியிருக்காரு டாக்டர். இப்படி அடிச்சா எப்ப அந்த பொண்ணு உன்னை லவ் பண்ண? எதுக்குடா அவங்க அப்பனை அடிச்ச?
அது நான் ஏன் அடிச்சேங்கிற காரணத்தை சொன்னா உங்களுக்கு அது நியாயம் தெரியும்.
என்ன காரணத்துக்காக அடிச்ச நீ? அதே பள்ளிப்பா டவுன்ல கொஞ்சம் வேலையா இருக்குது, நான் அப்புறமேல் வரேன். நான்
இல்லைங்கண்ணா, இல்லை நான் சொல்றேங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும்.
இல்ல பள்ளிப்பா, உனக்கு நேரம் கரெக்டா இல்ல.
இல்லை, நான் சொன்னா தாங்க நியாயம் இருக்கு.
இல்ல பள்ளிப்பா, நான் சொல்ற கேள, எனக்கு நேரம் தெரியல, அதனால நீ வந்து வேண்டாப்பா உனக்கு.
உங்களுக்கு தெரியுங்க. இல்லைங்க பாருங்க, இல்லைங்க
நாளைக்கு நாளான்னைக்கு வந்து நம்ம பேசிக்கலாம்.
சொன்னா தாங்க எனக்கு நல்லது. நான் சொன்னேன் என் வாழ்க்கை எங்கேயோ போயிருங்க. நீங்க போய் ஒளிஞ்சாலும் சொல்லுங்க. இப்போ அந்த பொண்ணு பாக்குறதுக்கு நல்லா தள தள தளன்னு தக்காளி பழம் மாதிரி சிவப்பா இருக்குதுங்க. அவங்க அப்பா கரிச்சட்டி மாதிரி இருக்கிறானுங்க. எந்த கோர்ட்ல வேணாலும் சத்தியம் பண்ணுவானுங்க. இந்த பொண்ணு அந்த கருமுட்டி தலையனுக்கு பிறந்திருக்க வாய்ப்பே கிடையாதுங்க.
அப்படிங்களா?
பின்ன எப்படிங்க? ஐயோ
ஐயா, என் பொறப்புலயே சந்தேகப்படுறியா நீ? எல்லாத்துக்கும் காரணம் இந்த கவுண்டர் தான். யோ, உன் கடை நாஸ்தி. முண்டா
கவுண்டர் உங்களை முண்டோன்னு திட்டுதுங்க அந்த பொண்ணு. குஞ்சு எங்க காணோம்? குஞ்சு
பழனிப்பா, உன் லவ்
முடிஞ்சு போச்சுக்கிறீங்களா?
முடிஞ்சு போச்சா? நீயே நின்னு நீயே மண்ணவாரி நீயே தூத்திட்ட உன் தலையில. போ.
ஏனுங்க, எங்க பொண்ணு உங்ககிட்ட டியூஷன் படிச்சு பரீட்சையில பாஸ் பண்ணிடுச்சுங்க.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
எங்களுக்கு தெரிஞ்சவங்க பையனுக்கு டியூஷன் சொல்லி தரணும், சொல்லி தரீங்களா?
சரிம்மா, நாளைக்கே அனுப்புவேங்க.
சரிங்க.
யோ, கடை உன்னோட தானே?
ஆமா, உனக்கு என்ன வேணும்?
இந்தா இத புடி. 6ஆம் நம்பர் பீடி உன்கிட்ட கிடைக்காது, நானே வாங்கிட்டு வந்துட்டேன். என்னையா இங்க அம்சவனி டீச்சர்ன்ட்டு ஒருத்தர் டியூஷன் எடுக்கிறாங்களாமே, எப்படி அழகா இருப்பாங்களா?
நான் பார்த்தது இல்ல.
பொட்டி கடை வச்சிருக்க, பார்த்தது இல்லையா? சரி, அவங்க வீடா தெரியுமா?
இதான் அவங்க வீடு.
இதானா?
எறும்பை அது கூவி பெருமை.
எறும்பை அது கூவி டீச்சர் பெருமை.
நீதான் அம்மணி அக்கா சொன்ன பையனா?
ஆமாங்க டீச்சர்.
ஆமா, நீ கணக்குல ரொம்ப வீக்குன்னு சொன்னாங்களே, ஏதாவது சந்தேகம் வந்தா கேளு.
சரிங்க டீச்சர்.
உட்காரு.
பரவாயில்லைங்க டீச்சர்.
என்ன சந்தேகமா?
ஆமாங்க டீச்சர்.
வெரி குட், வா உட்காரு.
இதுல எல்லாம் சந்தேகம் இல்லைங்க டீச்சர்.
பின்ன
கொஞ்சம் இப்படி திரும்புங்க டீச்சர்.
சொல்லுடா சொல்லுடா.
நல்லா திரும்புங்க டீச்சர். இந்த மாப்பிள்ளை படத்துல ரஜினியும் அமலா இப்படி உரசிக்கிட்டே பாடுவாங்களே, அது என்ன பாட்டு டீச்சர்?
இதான் உன் சந்தேகமா ராஜா?
ஆமா டீச்சர். என்ன நீ அடிச்சிட்டல, என்ன நீ அடிச்சிட்டல, நான் யாருங்கிறத காட்டுறேன்.
சீக்கிரம் ஓட்டுறா, இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன். ஓட்டுறா,
ஓட்டுறா சீக்கிரம். நிறுத்துங்கடா வண்டிய. இந்த வீடு தாம்மா.
நிறுத்து. என்ன பத்தி அவளுக்கு தெரியாது, நான் யாருன்னு காட்டுறேன். இப்போ எவடியாவா என் மகனை கை நீட்டி அடிச்சவா?
எதுக்காக என் மகனை அடிச்ச?
இது பாருங்க, தப்பு செய்யறவங்கள திருத்த வேண்டியது டீச்சரோட கடமை. அதைத்தான் நான் செஞ்சேன்.
டியூஷன் சொல்லி கொடுக்கும் போதே இந்த பாடுபடுத்துறியே, வாத்திச்சு ஆயிட்டேன்னா கொன்னே போட்டுருவாத்தா.
நான் ஒண்ணும் அவனை அடிக்கணுங்கிறதுக்காக அடிக்கல. படிக்கிற பசங்க கூட அவனை பார்த்தா கெட்டு போயிருவாங்க, அதனால தான் அடிச்சேன்.
என் புள்ள என்ன பண்ண? லேசா தேய்ச்சான். தேஞ்சா போட்ட. அடியே, என் புருஷன்கிட்ட சொல்லி இந்த ஊர்ல இல்ல எந்த ஊர்லயும் உன்னை பாத்திச்சு வேலை செய்யாம பண்ணல. என் பேர் ஆண்டாள் இல்லடி, ஆண்டாள் இல்ல, ஞாபகத்துல வச்சுக்கோ. அடியே, என்னை பத்தி உனக்கு தெரியாது. எம்எல்ஏ வரதராசன் இருக்கானே, அவன் என் பேச்ச கேட்டாலே கிட்டு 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 நடுங்குவான். அந்த எம்எல்ஏ வரதராசன் யார் தெரியுமா? அவன் தான் என் புருஷன்.
என்ன மிரட்டி பாக்குறீங்களா? நாலு எழுத்து படிச்சவங்க யாருக்கும் பயப்பட மாட்டாங்க.
அவகிட்ட என்னம்மா பேச்சு?
டே, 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 சொன்னா கேளுடா.
என்ன விடுமா, நான் அவளை ஒரே அடியா வீசிடுறேன்.
சொல்லும் போது வீசிக்கலாம்டா.
ஒரு டாக்டர் ஆகிறதுக்கோ வக்கீல் ஆகிறதுக்கோ காலேஜ்ல பாடம் சொல்லி தராங்க, அது படிக்க தெரிஞ்சவங்களுக்கு. ஆனா நான் அப்படி இல்ல. குழந்தைங்களுக்கு உயிர் எழுத்தும் மெய் எழுத்தும் சொல்லித்தரேன். அது அதுங்க மனசுல பதிஞ்சாதான் பின்னால் அதுங்க எதிர்காலம் நல்லா இருக்கும். என்கிட்ட படிக்கிறவங்க பெரிய தேச தலைவராகவும் நாட்டுக்கு பெருமை தேடி தரவங்களாவும் இருக்கணும்னு ஆசைப்பட்டு நானா விரும்பி இந்த டீச்சர் வேலைக்கு படிச்சேன்.
வாழ்க்கையில கல்யாணம்னு ஒண்ணு பண்ணிக்கிட்டா இந்த மாதிரி லட்சியத்தோட இருக்கிற ஒரு பொண்ணை தாங்க கல்யாணம் பண்ணிக்கணும்.
ஆனா பழனிப்பா, வஞ்சிக்கோட்டை வாலிபன் படம் ரிலீஸ் ஆனப்ப எனக்கு வைஜெயந்தி மேல கல்யாண ஏற்பாடு நடந்தது தெரியுமா உனக்கு?
ஐயோ,
பின்ன கல்யாண மண்டபம் புக் பண்ணியாச்சு, பொண்ணுக்கு புடவை எடுத்தாச்சு, நகை நட்டெல்லாம் எடுத்தாச்சு. ஏன் அம்சவேணியோட அப்பனும் கூட தான் எல்லாம் பஸ் பிடிச்சி மெட்ராஸ்க்கு போயிட்டுமல்ல.
அப்புறங்க
நேரா அவங்க வீட்டுக்கே மம்மேனியே போய் ஏறிட்டா.
அளவுக்காது.
பிள்ளை வர சொல்லி சொல்லி பிள்ளைகிட்ட பேசிட்டு இருந்தோம். சின்ன பிரச்சனையில் கல்யாணம் நின்று போச்சப்பா.
அது என்னங்க அப்படி ஒரு பிரச்சனை?
அது வேற ஒண்ணும் இல்லைப்பா. எனக்கு வைஜெயந்தி மாலா பிடிச்சிருந்தது, வைஜெயந்தி மாலாவுக்கு என்ன பிடிக்கல.